வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். priyanka அவங்களுக்கு இப்போதான் சமீபத்தில் திருமணம் நடந்து முடிஞ்சது. இந்த நிலையில் சூப்பர் சிங்கர்லேயுமே priyanka அவங்க ஆங்கராக வராமல் லக்ஷ்மி பிரியா அவங்க தான் மாற்றப்பட்டிருந்தாங்க. இனி சூப்பர் சிங்கரில் இவங்க வருவாங்களா மாட்டாங்களான்னு ஒரு பெரிய கேள்வியே எழுந்துட்டு இருந்த நிலையில் இன்றைக்கி தன்னோட முப்பத்தி மூணாவது பிறந்த நாளை priyanka அவங்க கொண்டாடுற புகைப்படங்களையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் இன்னைக்கு என்னோட முப்பத்தி மூணாவது பிறந்த நாளை லண்டனில் என்னோட பிடித்த என்னோட கணவரோட கொண்டாடிட்டு இருக்கேன், ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க priyanka அவங்க. சில நாட்களுக்கு முன்னாடி super singer பிரபலங்களுக்குமே priyanka அவங்க திருமணத்திற்கு பார்ட்டி வச்சதாக சொல்லப்படுது. கண்டிப்பாக லண்டனில் இவங்க டூர் போயிட்டு வந்து திரும்பவும் சூப்பர் சிங்கரில் ஆங்கராக ஜாயின் பண்ணிடுவாங்கன்னு தான் எல்லோருமே சொல்கிறாங்க. இறுதிப் போட்டிக்குள்ளார priyanka அவங்க திரும்பவும் சூப்பர் சிங்கரில் ஆங்கர் ஆகிடுவாங்கன்னு தான் இப்போது சமூகத்தில் வெளியிட்டு வருது. priyanka அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை tamil சார்பாக நாங்களும் சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் priyanka அவங்களுக்கு உங்களோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.